Hi friends, கர்ப்பத்தின் ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நேரத்தில் என்ன சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது, அதை பற்றி சரியாக அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். எனவே கர்ப்பிணிகள் தங்கள் உணவில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் ஒரு கர்ப்பிணி பெண்ணின் உடலுக்குள் மற்றொரு பிராணன் வளர்கிறது. எனவே கர்ப்பிணிகள் உட்கொள்ளும் உணவு மிகவும் முக்கியமானது. கர்ப்ப காலத்தில் உணவு உட்கொள்ளும் போது பல பெண்களுக்கு தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே கர்ப்ப காலத்தில் நன்றாக சாப்பிடுவது உங்களுக்கும் உங்கள் கருவில் இருக்கும் குழந்தைக்கும் பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதனால் இந்த நேரத்தில் ஊட்டச்சத்து அவசியம். குறிப்பாக பல பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது வெண்டைக்காய் சாப்பிடலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் உள்ளனர். இந்த கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். வெண்டைக்காயில் கார்போஹைட்ரேட், புரதங்கள், கால்சியம், பொட்டாசியம், என்சைம்கள் மற்றும் விட்டமின்கள் நிறைந்துள்ளன. சத்துக்கள் நிறைந்த இந்த காயை கர்ப்பிணிகள் சாப்பிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? வெண்டைக்காயில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த வெண்டை கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். எனவே வாரத்திற்கு இரண்டு முறையாவது இதை சாப்பிட வேண்டும் என்று கூறப்படுகிறது. அடுத்து வெண்டைக்காயில் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் கே அதிகம் உள்ளது. பொதுவாக பெண்கள் கர்ப்ப காலத்தில் இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்படியானால் ஓக்ரா வெண்டைக்காய் சாப்பிடுவதால் இரத்த சோகை, சோர்வு போன்ற பிரச்சனைகள் தீர்ந்து விடுகிறது. அடுத்ததான் வெண்டைக்காயில் vitamin B nine, A, B, C போன்றவை உள்ளன. இவை ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கருவில் இருக்கும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கும் நரம்பு மண்டலத்திற்கும் மிகவும் நன்மை பயக்கும் என்கின்றனர் நிபுணர்கள். எனவே இவற்றை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். அடுத்ததான் முதுகு வலி. கர்ப்ப காலத்தில் எலும்புகள் வலுவிழப்பதால் பெண்களுக்கு முதுகு வலி, கைவலி ஏற்படுகிறது. இருப்பினும் வெண்டையில் உள்ள விட்டமின் கே மற்றும் இரும்புச்சத்து எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது மற்றும் வலியை நீக்குகிறது. அடுத்ததாக வெண்டைக்காய் சாப்பிட்ட பிறகு பித்த அமிலங்கள் மலத்தில் வெளியேறும். இதனால் பித்தத்தால் ஏற்படும் தலை சுற்றல், சோர்வு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். அடுத்ததான் நார்ச்சத்து அதிகம் கொண்ட வெண்டை உட்கொள்வதால் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் பசியின்மை பிரச்சனைகள் குறையும். இது அதிக எடையை தடுக்கிறது, எடை அதிகரிப்பை கட்டுப்படுத்துகிறது. சிலருக்கு வெண்டையின் ஒவ்வாமை இருக்கலாம். எனவே அப்படிப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு முன் மருத்துவரை அணுக வேண்டும். வெண்டைக்காயில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அதிகம். எனவே கர்ப்ப காலத்தில் இதை சாப்பிடலாம் என்கின்றனர் நிபுணர்கள். அது மட்டுமின்றி இவற்றை சாப்பிடுவதால் சில பிரச்சனைகள் நீங்கும் என்பது உண்மை.